அண்ணே, இந்த இப்போ நம்ம உலகத்தில் வந்து இப்போது எல்லா மனுஷனுமே வந்து ஆடம்பரம் அப்படிங்கிற பேரில் வந்து எல்லாரும் கடன் நோக்கி பயணிக்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
அந்த கடனால் அந்த மக்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அதனால என்னென்ன விளைவுகள்லாம் இருக்குது? ஏன் இந்த கடனை வாங்கணும்? தேவையா? அதை பற்றி ஏதாவது ஒரு விளக்கம், ஒரு விழிப்புணர்வு செய்தி சொல்லுங்கள்.
அதாவது மற்றவங்கள பார்த்து மற்றவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழணும்.
ஆ.
இப்போ அவன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான், கார் வாங்குவான். இவன் 10,000 வாங்குறவன் பைக் தான் வாங்கணும்.
ம்.
அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப ஆடம்பரமாக மற்றவனை பார்த்து கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி வீடை கட்டி கடைசியில் ஒன்று முடியாம போய் இவங்க செத்து குடும்ப தெருவுக்கு வந்து பிள்ளைய கஷ்டப்பட்டு புருஷன் இழந்த மனைவி விதவையாக இருப்பா.
ம்.
மனைவி இழந்துட்டானா புருஷன் ஒரு கிராமத்தை நான் கேள்விப்பட்டேன், கடன் வாங்கி அந்த மனைவியும் செத்து போயிட்டான், மகளும் செத்து போயிட்டாங்க. என்ன காரணம்? நம்ம ஆடம்பரமாக வாழ ஆசைப்படக்கூடாது. நமக்கு கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு சந்தோஷமாய் புசித்து வாழ கற்றுக்கணும். ஆனால் உலகத்தில் உள்ள மனிதர்கள் அநேகர் அவங்க அறியாமல் போகிறாங்க. என்னென்னா அவங்களுக்கு தெரியாது. சரி, பின்விளைவு எப்படி வரும்னு தெரிஞ்சால் ஒரு கடன் வாங்க போனால் பின்னாடி நம்மளால் கட்ட முடியுமா முடியுமா முடியாதா, நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம சம்பாத்தியம் என்ன, நம்ம வருமானம் என்ன, இதுக்கு மேலே செய்ய முடியாது அப்படின்னு நினச்சி நம்ம அதுக்கு தகுந்தபடி வாழ கற்றுக்கணும். அவன் கார் வாங்கிட்டான், நான் கார் வாங்கிட்டேன். அவன் அழுதான், நான் அழுதேன். அவன் கிணத்துல குளிச்சான், நானும் கிணத்துல குளிச்சேன். அவனை பார்த்து நம்ம செஞ்சால் அவன் நல்லா இருப்பான், நம்ம தான் கஷ்டப்படணும். இது தேவையா? இது கடைசி தெருவில் வந்து வீதியில் விட்டு விட்டு கடைசி சேர்த்து நல்லா தான் போகணும். தேவையாது. அதனால் மக்களே, நம்ம வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். கடன் வாங்க சொன்னாலும் வலுக்கட்டாயமா வாங்கக்கூடாது.
இப்போ எல்லாரும் கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நல்லவனையுமே கடன்காரனாக
ஆமாம், கடன், ஆமாம், மற்றவங்களையும் கடன்காரன் ஆக்குதாங்க. கடன் வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க.
ஆக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது ஒரு கும்பல்.
ஏதோ ஒரு 5 ரூபா, 10 ரூபா, ஒரு 50 ரூபா, 100 ரூபா கடன் வாங்கினா சரிங்க. லட்சக்கணக்காக கடன் வாங்கி கடை வீட்டை அடகு வச்சு சிலவங்க 2 லட்சத்தை போட்டால் 4 லட்சம்னு கொடுக்காங்க. அவன் கடைசி என்ன துட்டை வாங்கிட்டு ஊரை விட்டே ஓடிடுதான். அப்போ பட்டநாமத்தை போட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஒரு இடத்துல செய்தியில் பார்த்தேன். எப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபா கட்டியிருக்காங்க சீட்டு. அந்த ரூபாயை கேட்டதுக்கு அவன் தர முடியாதுன்னு சொல்லி அருவாளை வச்சு கொத்தி கடைசி அவங்க ஸ்டேஷனுக்கு போய் கடைசி அது என்ன தேவையாது. கவர்மெண்ட்டில் போடுங்க, ஸ்டேட் பேங்க் இருக்குது, சென்ட்ரல் பேங்க் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, அதில் சிறு சேமிப்பு போடுங்க, சேர்த்து வைங்க, அதில் வட்டி வரும், அதை எடுத்து அணிவிங்க. கவர்மெண்ட் தான் நமக்கு நல்லது. சில இடத்துல சில நாடுகளில் கவர்மெண்ட்டும் திவாலாகி பட்டநாமத்தை போட்டு போயிடுறாங்க. நம்ம இந்திய நாட்டு கவர்மெண்ட்டை சொல்ல, வெளிநாட்டில் அப்படி நடக்கு, செய்தியில் பார்த்து உங்களுக்கு சொல்லி. அதனால் விழிப்புணர்வு இருந்து ஞானமாக செயல்படுங்க. கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்தி.
நமக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கோங்க, அனாவசிய பொருட்களை வாங்கக்கூடாது.
ஆமாம், நமக்கு தேவையானது மட்டும் வாங்கி அனாவசியமாக ஆடம்பரமான வாழ்க்கை, லட்சரியான வாழ்க்கைக்குள்ளே போகாதீங்க.
ம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இப்போ ஃபோன் வேணும்னா நம்ம ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கணும்.
அது நமக்கு ஆபத்தில் முடியும். ஃபோன் வேணுமா? இப்போ எனக்கு வேணா பாருங்கள், 7,050 ரூபாய்க்கு வாங்கினேன்.
40,000 70,000த்துக்கு ஃபோனை வாங்கி என்னத்துக்கு?
அதை விட்டு போட்டு கடன் வாங்கி வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு 1 லட்ச ரூபா செல்லு, 2 ஆப்பிள் செல்லு, அந்த செல்லு வாங்கி கடைசி சூழ்நிலைன்னு சாப்பாடு கூட வழியில்லாம போயிடும். தேவையாது. அதனால் யோசிங்கள், சிந்தியுங்கள். கடன் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது கடன் வர்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.